எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 37 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு, ரீசன், காரணம். லைஃப்பில் சில பேருக்கு காரணமே இல்லாமல் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். என்னென்னு அலசி ஆராயிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை பற்றி யோசி, Think about yourself. ஏன்டா நமக்கு மட்டும் அந்த காரணம் நடக்குது, ரீசன் நடக்குது அப்படின்னு திங்க் பண்ணுவீங்க. ஸோ நல்லா யோசித்து நல்ல நேர் பாதையில் போங்க. நிறைய பேருக்கு ஒரு ரோல் மாடலாக இருங்க. உங்களால் ஒரு 10 பேர் நல்லா இருக்கணும். கல்வியில் சிறந்தது வந்து பார்த்திங்கன்னா கல்வி செல்வம். கல்வியை வந்து சிறந்தது. இந்த கல்வியை சரியான வழியில் பயன்படுத்துங்க, நல்ல வழிக்கு பயன்படுத்துங்க. சில பேருக்கு ரோல் மாடலாக இருங்க கல்வியை வச்சு. நிறைய பேருக்கு ஆறுதலாக இருங்க, ஒருத்தவங்களுக்கு கைடன்ஸாக இருங்க. ஸோ நம்மளை விட சின்னவங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்லதாக ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுங்க. லைஃப்பில் ஒரு மோட்டிவாக இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும். ரீசன், காரணம் எல்லாமே அடங்கிடுச்சுங்க. காரணம் காரணம் இன்றி ஏதாவது லைஃப்பில் நடக்க போதா? கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காருன்னா காரணம் இருக்குது. காரணத்தை தேடி நம்ம நேர் வழியில் போகணும். என்ன, எதனால் நடந்தது, எப்படி நடந்தது, இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, அதை தான் நம்ம திங்க் பண்ணணும். அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதுலேருந்து எப்படி வெளில வரும். லைஃப்பில் ஒரே ஒரு டைம் மட்டும் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க. சான்ஸு, அந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும். திரும்ப திரும்ப சான்ஸ் கிடைக்காது, ஒரு சிலவங்களுக்கு தான் கிடைக்கும். அதேமாதிரி லக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு பர்சனுக்கு தான் லக்கு கிடைக்கும். 99% ஹார்ட் ஒர்க் தான் பண்ணணும். காரணம் காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ஈடுபட முடியாது. விதி எழுதப்பட்டிருக்குது, ஒன்று ஒன்றும் கடவுள் எழுதப்பட்டிருக்காரு. நாம் இப்படி தான் பயணிக்கணுன்ட்டு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை அலசி ஆராய்ந்து அதுலேருந்து எப்படி நம்ம க்ரோத் ஆகிறது, வெளியில் வரணும், இதை தான் நம்ம யோசிக்கணும். சரிங்களா? நேர் பாதையில் போகணும், நேர் வழியில் போகணும். கண்டிப்பாக நேர் பாதை கரடு முரடான பாதை தான். ஆனாலும் வெற்றி உங்களை நோக்கி எப்பயுமே வரும். நீங்கள் நேர்மையாக இருந்தால் யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. டாப் மோஸ்ட்டில் போய்கிட்டே இருக்கலாம், யாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதேமாதிரி நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் யாருக்கும் ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நீங்களாக இருங்க. உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் நீங்களாக இருக்கணும். காரணம் இல்லாமல் ஒரு ஒரு லைஃப்பும் ஒவ்வொருத்தவங்களுக்கு அமைவறதில்லை. அது என்னன்னு அலசி ஆராயுங்க. See you later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். See you later. உங்கள் சுகன்யா.